நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, விஜய் அவர்கள் வந்து எக்கச்சக்கமான புகழ்களை வந்து பெற்றுக்கொண்டு வராருங்க ஒரு பக்கம் வந்து. அது ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அவருடைய தேர்வு கொள்கையை வந்து தேர்தலுடைய கொள்கையை வந்து அவர் வந்து வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடியே வந்து +2 தேர்வுகளுக்கு வந்து அதிக மதிப்பெண் எடுத்தவங்களுக்கு வந்து அவங்க மாவட்ட வைஸாக வந்து தாலுக்கா வைஸாக வந்து அந்த இதில் வந்து மேடையில் வந்து பரிசுகளை வந்து கொடுத்துருந்தாங்க. இது தற்போதைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டுக்கான தேர்தலில் வந்து அவரை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக தாங்க ஒரு பக்கம் இருக்குது. அதாவது யங்ஸ்டர் சின்ன வயசில் இருக்கிறவங்க புதுசாக வந்து ஓட்டு ஐடி வாங்கி ஓட்டு போடுறவங்களுக்கான இதில் வந்து அதிகமான ஓட்டுகள் வந்து விஜய்க்கு வெல்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க 2026ஆம் ஆண்டுக்கு. தமிழக வெற்றி கழகம் சார்பில் 2025ஆம் ஆண்டுக்கான SSLC மற்றும் +2 பொதுத் தேர்வுக்கான அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வந்து கௌரவிக்கும் வகையில் வந்து மகாபலிபுரத்தில் வந்து தனியார் நட்சத்திர ஓட்டலில் வந்து தற்போதைக்கு விஜய் அவர்களோட கட்சி தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து தலைவர் விஜய் அவர்கள் தலைமை தாங்கி இந்த சிறப்பான நிகழ்ச்சி வந்து அவர் நடத்தி முடிச்சிருக்காருங்க. இதுக்கு வந்து பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து வரவேற்பு உரையும் ஆட்டியிருந்தாருங்க. முன்னதாக வந்து விழாவில் வந்து அரங்கத்தில் வந்து காலை 10 மணி அளவில் வந்து விஜய் வந்ததாகவும், அதுக்கு முன்னாடியே வந்து மாணவ மாணவிகளை வந்து கரெக்டாக பெற்றோர்களை வந்து அசம்பிள் பண்ணியிருந்தாங்க. யாருக்குமே வந்து செல்ஃபோன் வந்து உள்ளே வந்து அனுமதி அளிக்கலைங்க. அவங்கள வந்து செல்ஃபோன் வந்து பத்திரமாக வந்து உங்களுக்கு சேஃபாக வந்து தனியாக வாங்கி வச்சுருந்தாங்க. முதல் கட்டமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அரியலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, சென்னை இந்த மாதிரிப்பட்ட 16 மாவட்டங்களை மையமாக வச்சு தற்போதைக்கு வழங்கப்பட்டிருக்காங்க. இனி பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து தனியாக வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 560 மாணவ மாணவிகளை வந்து பாராட்டப்பட்டு சான்றிதழ் வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. நார்மலான மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊனமுற்றவர்களுக்குமே வந்து அவர் வந்து நிறைய உதவிகள் வந்து பண்ணி கொண்டு தாங்க வராரு. மாநில அளவில் வந்து +2 தேர்வில் வந்து 600க்கு 599 மதிப்பெண் பெற்று முதலிடம் வகிக்கிற திண்டுக்கல்லை சேர்ந்த மாணவி ஓவியஞ்சாலையும், SSLCயில் வந்து தேர்வில் 500க்கு 499 மதிப்பெண் பெற்ற மாணவி சோபியா, இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து வைர உங்களுக்கு கம்மல் வந்து பரிசாக வந்து வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 7 மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்குமே வந்து ஊக்கத்தொகையும் சான்றிதழ் வந்து வழங்கப்பட்டதாக வந்து கூறப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நீட் தேர்வு தான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அது வாழ்க்கை கிடையாதுங்க. நீட்டில் இருந்து நீங்கள் வெளியில் வாங்க. நீட் தேர்வில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணலைங்க, வேறு உங்களுக்கு ஆப்ஷன் வந்து கடவுள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டியதாங்க. எத்தனை பேர் நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணி டாக்டர் ஆகியும் யூஸ் இல்லாமல் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதே போல் வந்து நீங்கள் நினச்சிக்க வேண்டியதாங்க, நம்ம டாக்டர் ஆகிற பிறகு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரப்போகுது, அதனால் வந்து நீங்கள் நம்ம இஷ்டப்பட்டது கடவுள் எது கொடுக்குறாரோ அந்த வழியில் வந்து போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2026ஆம் ஆண்டு அரசியல் நெருங்கி கொண்டு வர நிலையில் வந்து வண்டி வண்டியாக வந்து காசுகள் வந்து எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுவாங்க. எதுவுமே வந்து நீங்கள் பொருட்படுத்தாதுங்க, காசு வாங்காமல் எல்லாருமே ஓட்டு போட பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே பேரில் வந்து நிறைய பேர் வந்து கைவசமும் உங்களுக்கு வந்து மதியம் சாப்பாடு வழங்கப்பட்டிருக்கு. அந்த மதியம் சாப்பாடு நீங்கள் வாங்கிட்டு போங்க.
அதுவும் இல்லாமல் மாணவ மாணவிகளோட கருத்தை வந்து நீங்கள் பார்க்கும்போது எக்கச்சக்க பேர் வந்து விஜய் அவர்களை வந்து போற்றப்பட்டிருக்காங்க. இது வந்து எங்களுக்கு வந்து ஊக்கத்தொகை மட்டும் இல்லைங்க, எங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு முன்னோடியாகவும் இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணு என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் போன வருடம் பார்க்கும்போது எனக்கு கூட படித்த ஒரு பொண்ணுக்கு வந்து என் ஸ்கூலில் இருந்து உங்கள் மூலம் வந்து பரிசு பெற்றிருந்தாங்க. அதே போல் 12ஆம் கிளாஸ் படிக்கும்போது நான் கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட விருது பெறணும் அப்படின்னு ஒரு ஆசையில் தான் நான் படித்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ரீதியிலுமே வந்து விஜயோட இதுக்காக நிறைய பேர் வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. 2026ஆம் ஆண்டுக்கான அவருடைய அரசியல் களம் எப்படி இருக்க போது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.